நமஸ்தே, நமஸ்காரம், வந்தனம், வணக்கம். Good evening guys, good evening guys. ஃப்ரீயாக இருக்கிறவங்க நம்ம லைவ் ஜாயின் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கணும், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க கைஸ். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஜாயின் பண்ணுங்கள், நம்ம லைவில் பேசுங்க, இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். அரசியல் பற்றி பேசினா நல்லா வியூஸ் போகுது. ஸோ அரசியல் பற்றி நம்ம டெய்லியும் பேசுவோம். அப்பப்போ வேறு எதனா டாபிக் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஸோ எஸ், ஜாயின் பண்ணுங்கள் கைஸ், ஜாயின் பண்ணுங்கள், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணி பாருங்கள். யார் பார்க்குறா இருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும் நினைக்கிறேன். நூற்றி முப்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த நூற்றி முப்பது பேருக்கும் நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டிருந்தால், அப்படி இருந்தாலும் ஒரு இருபது பேர் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் பெல் பட்டன் நமக்கு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக போயிருக்கும். ஸோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க நம்ம லைவுக்கு. வாங்க வாங்க, welcome welcome. Like பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரே ஒரு லைக் பண்ணி பாருங்கள் கைஸ். ஸோ பதினஞ்சு பேர் பார்க்குறீங்க. வாங்க, welcome to my live. Subscribe பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ஆலில் போடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். டபுள் டேப் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் போடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓட்டு விழுந்திருக்கு, விஜய்னு விழுந்திருக்கு. ஓகே, ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள் கைஸ். பதிமூணு பேர் பார்க்குறீங்க. ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ எடப்பாடிக்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு, விஜய்க்கு ஒரு ஓட்டு வந்திருக்கு. Okay, super. So S, கண்டிப்பாக லைவ் லைக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன் நோட்டிஃபிகேஷன் அதே மாதிரி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஷார்ட்டில் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணி பாருங்கள் கைஸ். இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க, இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பேசலாம் வாங்க. ஸோ சீமானுக்கு ஒரு வேட் ஓட்டு வந்திருக்கு. ஸோ மூணு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. அதில் மூணு பேர் வந்து ஒவ்வொரு ஓட்டு போட்டிருக்காங்க. Edappadi, Vijay and Seeman. So super super. இந்த வரைக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். சூப்பர். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நம்ம பேசலாம், இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். எதனா கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸோ எஸ், ஒன்பது ஓட்டு விழுந்திருக்கு. ஒன்பது ஓட்டில் வந்து விஜய்க்கு வந்து செவன் ஓட்ஸ் சிக்ஸ் ஓட்ஸ் விழுந்திருக்கு. எடப்பாடியாருக்கு டூ ஓட்ஸ் அண்ட் சீமானுக்கு ஒன் ஓட். சூப்பர்.
சூப்பர். லைக் பண்ணி பாருங்கள். இருபத்தி நாலு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். ஸோ டிஎம்கேக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு விழுந்திருக்கு, டிஎம்கேக்கு ஃபஸ்ட்டு ஓட்டு விழுந்திருக்கு. சூப்பர். ஸோ எஸ், நம்ம ஸ்க்ரீனை லைக் பண்ணி பாருங்கள். இல்லை யாரும் லைக் போடல பாருங்கள். ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். So thank you. First like விழுந்திருக்கு, ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எதுக்காக ஓட்டு எடப்பாடி, விஜய், சீமான், ஸ்டாலினுக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் மைண்டில் இருக்கிறது அதனால் அப்படி போகிறீங்களா, இல்லை எதனா ஒரு வியூகம் வச்சுருக்கீங்களா, அவங்க தான் வருவாங்க அப்படின்னு அதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தெரிஞ்சுப்போம். ஸோ மக்களும் தெரிஞ்சுப்பாங்க, இதனால தான் அவங்க வருவாங்க அப்படின்றது நீங்கள் சொல்கிறத. அதுக்காக தான் நான் கேட்குறேன் கமெண்ட் பண்ண சொல்லி. ஸோ பதிமூணு பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எஸ், எட்டு பேர் கிட்ட விஜய்க்கு ஓட் பண்ணியிருக்கீங்க. விஜய்க்கு ஓட் பண்ணீங்க சிஎம்னு, ஏன் விஜய் வருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சீமானியா வருவாங்க, எடப்பாடியா வருவாங்க, ஸ்டாலினியா வருவாங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் தெரியும், மக்களுக்கும் அப்போ தான் புரியும் நீங்கள் ஏன் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ எஸ், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஸோ லைக் பண்ணிட்டு யாரோ லைக் எடுத்துட்டாங்க, ஏன் ஏன் ஃபஸ்ட் லைக் விழுந்தது, ஆனால் லைக் எடுத்துட்டாங்க, ஏன்னு தெரியல. ஸோ பதினெட்டு பேர் நம்ம லைவ் பார்க்குறீங்க கைஸ். பதினெட்டு பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். பதினெட்டு பேர் பார்க்குறீங்க, புதுசாக பார்க்குறீங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தானே போகிற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். ஒன்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் வரலன்னு நினைக்கிறேன். ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி பாருங்கள். இன்னும் யாருமே லைக் போடல பாருங்கள். ஒரே ஒரு லைக் பண்ணி பாருங்கள். நம்ம சீக்கிரமாக ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் அடிக்க போகிறோம். ஸோ எஸ், லைக் பண்ணி பாருங்கள். நம்ம லைவுக்கு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு கமெண்ட் கூட வரல, ஒரு லைக் கூட வரல. ஏன்? எயிட் மினிட்ஸ் கிட்ட ஆக போகுது. ஓட்ஸ் பதிமூணு ஓட்ஸ் வந்திருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம லைவ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள் கைஸ். லைக் பண்ணி பாருங்கள்.
ஸோ முதல் லைக் விழுந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. யார் லைக் பண்ணீங்கன்னு தெரியல. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டு பேரும் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் தான் தெரியும் எனக்கு யார் லைவில் இருக்கீங்க அப்படின்னு. லைவில் ஸ்டேபிளாக பார்த்துட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ண பண்ண மாட்டேங்க. கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்க எனக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கிற நம்ம லைவுக்கு வாங்க. வேலை இருந்தால் வேலையை பாருங்கள், வேலை தான் முக்கியம். ஸோ வேலையை பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம லைவ் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஒருத்தவங்க பார்த்துட்ருக்கீங்க. வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன டின்னர் நைட்டுக்கு? ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக பாருங்கள். அதே மாதிரி ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள் கைஸ். லைக் பண்ணி பாருங்கள். யாருங்க என் லைவை அப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்களேன். கமெண்ட் எதுவுமே வரல பாருங்கள், ஒரு கமெண்ட் கூட வரலை. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. அமைதியாக லைவில் இருக்கீங்களே, யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஸோ எதனா கொஸ்டின்ஸ் இருந்தால் கேளுங்க, இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வாங்க. ஃப்ரீயாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம லைவ் ஜாயின் பண்ணுங்கள். புதுசாக அதே மாதிரி பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்ட்ரின் ஆகலாம். அதே மாதிரி ஸ்க்ரீன் டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். என் நெத்திலே பாசமாக அன்பாக ரெண்டு வாட்டி தட்டுங்க, மெதுவாக தட்டுங்க. ஒரு லைக் விழும் எனக்காக, ஒரு தம்ஸ் அப் விழும். ஸோ என் கன்னத்துலேயோ என் நெத்திலேயோ இல்லை என் கண்ணாடி எங்கே வேணால் என் மூக்குலேயோ ரெண்டு வாட்டி தட்டுங்க. தட்டினா ஸ்க்ரீன் டபுள் டேப் தட்டா ஒரு லைக் விழும். ஸோ ஒரே ஒரு லைக் தான் விழுந்திருக்கு. டுவெல் மினிட்ஸ் கிட்ட ஆக போகுது, பன்னெண்டு நிமிஷம் கிட்ட ஆக போகுது. ஒரே ஒரு லைக் தாங்க விழுந்திருக்கீங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேங்க?
ஸோ நிறைய ரீ ரிலீஸ் ஆகுது நாளைக்கும் சரி, நாளன்னைக்கும் சரி, ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. ரொம்ப பழைய படம் ரீ ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தா உயிர் உள்ள வரை உஷான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. டிஆர் ராஜேந்திரன், நளினி அவங்க படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ யார் யார் அந்த படத்துக்கு போவீங்க சொல்லுங்கள். நிறையா அந்த படத்துக்கே ஹவுஸ்ஃபுல்லுங்க சென்னையில். அப்புறம் மின்னலே ரிலீஸ் ஆகுது, மௌனம் பேசியதே ரிலீஸ் ஆகுது, அப்புறம் வாரணமாயிரம் ரிலீஸ் ஆகுது, பிரேமம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இது மாதிரி ஆறு ஏழு படம் ரிலீஸ் ஆகுது, ரீ ரிலீஸ் ஆகுது நாளைக்கு ஒரு நாள். It's because of Valentine's Day, Valentine's டேக்காக release ஆகுது. ஸோ எல்லோரும் போயிட்டு இது நைன்டிஸ் கிட்ஸ்லாம் மின்னலே பார்ப்பாங்க. மின்னலே கண்டிப்பாக நைன்டிஸ் கிட்ஸ் பார்ப்பாங்க. டூ கே கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வாரணமாயிரம் லைக் பண்ணுவாங்க. நைன்டிஸ் கிட்ஸும் கண்டிப்பாக வாரணமாயிரம் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா வாரணமாயிரம் வந்து two thousand eight two thousand எயிட்டில் வந்ததுன்னு நினைக்கிறேன். Minnale two thousand one, so twenty five years of Minnale. அதே மாதிரி மௌனம் பேசியதேவும் அந்த டைம் தான் வந்தது. டூ தௌசண்ட் ஃபைவ் ஆர் ஃபோரில் வந்திருக்கும் மௌனம் பேசியதே. த்ரிஷா கூடிய ஃபஸ்ட்டு படம் அதுதான், த்ரிஷாவுடைய ஃபஸ்ட்டு படம் அது. யுவனுடைய மியூசிக் அந்த ஆல்பமே நல்லாயிருக்கும். என் அன்பே என் அன்பே பாட்டெலாம் சூப்பராக சும்மா கிளி கிளி கிழிச்சிருப்பார் யுவன் சங்கர் ராஜா அதில். ஸோ அதே மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜோட மின்னலே ஆல்பமும் எல்லா பாட்டுமே ஹிட்டு. ஷார்ட் ஷார்ட் மியூசிக் ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கிற மியூசிக் பிஜிஎம்மாகவும் இருக்கட்டும், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ எஸ், யார் யார் எந்தெந்த படத்துக்கு போகிறீங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வாரணம் ஆயிரம் அடுத்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அந்த காலத்தில் டூ தௌசண்ட் எயிட்டில். சூர்யா, ஷமீரா ரெட்டிலாம் இருக்கும், திவ்யா, நல்லாயிருக்கும் அந்த படமும். அது நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை பாட்டெலாம் வேறு மாதிரி இருக்கும் மியூசிக்கு. ஸோ என்ன கேஸ், யாருமே வரல. ஃபோர்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆக போது நம்ம லைவுக்கு யாரும் வரலை. ஏன் என்ன ஆச்சு இன்னைக்கு? எல்லோரும் பிஸியாக இருக்காங்களா? தேர்ஸ்டே மேபி நாளைக்கு ஃப்ரைடே எல்லோரும் வருவாங்க. நான் நாளைக்கு நான் லைவ் போட முடியுமான்றது தெரியல. நாளைக்கு லைவுக்கு போடலாம், நான் ட்ராவலிங்கில் இருப்பேன், அதுதான் யோசிக்கிறேன். ஸோ நான் முடிஞ்சாலும் நாளைக்கு நான் லைவ் போடுறேன் நைட்டு. ஏன்னா ட்ராவலிங்கில் கண்டிப்பாக இருப்பேன். ஸோ பார்ப்போம். ஏன்னா எதுவுமே கேட்காது, நான் பேசினாலுமே எதுவுமே கேட்காது, அதனால தான் நான் பார்க்குறேன்.
It's okay, இந்த லைவ் எண்ட் பண்ணிட்டு நம்ம வேணால் செவன் தேர்ட்டிக்கு லைவ் போடலாம், ஓகேவா? ஏன்னா யாரும் வரல அதில். ஸோ மூணு பேர் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, யாரும் தெரியல. கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லைவ் கண்டினியூ பண்ணுவேன். இல்லை கண்டிப்பாக எண்ட் பண்ணிட்டு செவன் தேர்ட்டிக்கு நான் லைவ் போடுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். மூணு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் அதே மாதிரி ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ நிறைய படம் ரீ ரிலீஸ் ஆகுது நாளைக்கு நாளன்னைக்கு. வாரணம் ஆயிரம், மௌனம் பேசியதே, மின்னலே, அப்புறம் உயிருள்ள வரை உஷான்னு சொல்லிட்டு ஒரு டி ஆர் ராஜேந்திரன் படம், மௌனம் பேசியது த்ரிஷாக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ பிரேமம், பிரேமம்லாம் டூ கே கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். ஏன்னா சாய் பல்லவியோட ஆக்டிங் சூப்பராக இருக்கும் அதில். ஸோ வேலண்டைன்ஸ் டேக்காக காதலர் தினம் மெயினாக சொல்கிறோம். காதலர் நைன்டீன் நைன்டி நைன் ரிலீஸ் ஆச்சு. காதலர் தினம் நைன்டீன் நைன்டி நைன்னா எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டி ஃபோர் இயர்ஸாக thirty four years thirty six years படம் வாரணம் ஆயிரம். கஷ்டப்படாமல் சம்பாதிச்சதானே விஜயலட்சுமி வாங்க. கஷ்டப்படாமல் சம்பாதானியா? கஷ்டப்படாமல் நான் எங்கே சம்பாதிக்கிறேன்? எனக்கு சப்ஸ்கிரைபரே இல்லைங்க சம்பாதிக்கிறதுக்கு. யூடியூப்பில் ஒன்றுமே வரல எனக்கு. நான் இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபரே தொடல. எனக்கு வாட்ச் ஹவரும் ஃபோர் தௌசண்ட் வரல, எதுவுமே வரல. ஜஸ்ட்டு நான் போட்டுட்ருக்கேன் லைவ், அவ்வளோதான். என்டர்டெய்னிங்காக மட்டும்தான். ஹாய் அண்ணா, சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைம்மா, சாப்பிடலம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். ஸோ விஜயலட்சுமி, கஷ்டப்படாமல் சம்பாதிக்கலாம் இல்லை, நான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிருக்கேன். இதில் வந்து ஒன்றுமே வரல எனக்கு. எனக்கு இன்னும் தௌசண்ட் கே ஒன் கே சப்ஸ்கிரைபரும் அடிக்கல, ஃபோர் கே வாட்ச் ஹவர்ஸும் அடிக்கல, எதுவுமே நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் டாலராக கொட்டல. இது ஜஸ்ட்டு பேஷனுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். ஸோ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எஸ், லைக் பண்ணி பாருங்கள். உமா மகேஸ்வரி லைக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆறு பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். கண்டிப்பாக நாளைக்கு மின்னலே படம் லைவ் இருக்கும். லைவ் ஃபுல் படம் காட்ட முடியாது. அங்கே என்ன அத்ராட்டிஸ் அத்ராசிட்டிஸ் பண்ணுறாங்க, என்ன வைபாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் காட்டுறேன். நான் கண்டிப்பாக சென்னையில் தான் படம் பார்க்க போகிறேன். ஓகே பிரதர், லைக் பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தேங்க்யூம்மா, thank you thank you. So எட்டு பேர் பார்க்குறீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். ரெண்டு டபுள் டேப் பண்ணுங்கள், ரெண்டு வாட்டி தட்டுங்க ஸ்க்ரீனில், கண்டிப்பாக ஒரு லைக் விழும். புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. ஸோ உமா மகேஸ்வரி, நீங்கள் என்ன படத்துக்கு போகிறீங்க? கண்டிப்பாக நீங்களும் நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஸோ என்ன படத்துக்கு போகிறீங்க? பிரேமமா, காதலர் தினமா, இல்லை வாரணமாயிரம், மின்னலே, மௌனம் பேசியதே, எந்த படத்துக்கு போகிறீங்க? கண்டிப்பாக வேலண்டைன்ஸ் டேக்கு எதனா படத்துக்கு போங்க, வீடியோ எடுத்து போடுங்க.
இங்கே வந்துடுவீங்களா? டிவிகே எஸ்பிஆர் டிவிகேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ விஜய் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். Yes, who will be the next சிஎம்க்கு விஜய் சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ லைக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள். டிவிகே சொல்லியிருக்கீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள். டிவிகேன்னு சொல்லியிருக்கீங்களா, ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக டிவிகே வந்துடுவாங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க, அப்போ தான் டிவிகே வரும். ஸ்க்ரீனை டேப் பண்ணுங்கள், டபுள் டேப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் கைஸ். Thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக டிவிக்கே வர என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் போகிற வீடியோ ஷார்ட் லைவ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டைன் ஆகலாம். ஸோ என்ன படத்துக்கு போகிறீங்க? ரிலீஸ் ஒரு அஞ்சாறு படம் ரிலீஸ் ஆகுது நாளைக்கு. எல்லாமே லவ் ஃபிலிம்ஸ். எந்த படத்துக்கு போகிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ்பிஆர் உங்கள் ஃபுல் நேம் என்ன? எஸ்பிஆர் உங்கள் ஃபுல் நேம் என்ன? உமா மகேஸ்வரி நீங்கள் சாப்பிட்டீங்களா? விஜயலட்சுமி நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன டின்னர் இன்றைக்கி நைட்டுக்கு? எஸ்பிஆர், உமா மகேஸ்வரி அண்டு விஜயலட்சுமி என்ன டின்னர் இன்றைக்கி நைட்டு? எல்லோரும் இந்தியா மேட்ச் பார்த்துட்டு இருக்காங்களா? இந்தியா நமீபியா மேட்ச் போயிட்டுருக்கு அருண் ஜேட்லி ஸ்டேடியம் டெல்லியில். ஸோ அதை எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்களா நம்ம ஆளுங்க? இல்லை கண்டிப்பாக நேற்று எல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ எல்லாம் அதுதான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாலு பேர் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் நெத்தியில் ரெண்டு வாட்டி தட்டுங்க, ஒரு லைக் விழும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ஆலில் இருக்கான்னு பாருங்கள். ஸோ எஸ் அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணி பாருங்கள் கைஸ், லைக் பண்ணி பாருங்கள். ஸோ இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஆனால் மூணு லைக் தாங்க வந்திருக்கு. இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க வியூஸில். கண்டிப்பாக டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஒரு இருபது லைக் அட்லீஸ்ட் போடுங்க தயவுசெய்து. இருபத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு இருபது லைக் கூட வரலன்னா எப்படிங்க? What bro, very wrong bro. So yes, like பண்ணி பாருங்கள் கைஸ், லைக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ என்ன டின்னர் உங்கள் வீட்டில்? உமா மகேஸ்வரி லைவில் இருக்கீங்களா? உமா மகேஸ்வரி, எஸ்பிஆர் அண்ட் விஜயலட்சுமி லைவில் இருக்கீங்களா? லைவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மூணு லைக் தாங்க வந்திருக்கு. இருபத்தி மூணு பேர் பார்க்குறீங்க நம்ம லைவை. ஏங்க லைக்கே பண்ண மாட்டீங்க? ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்களாங்க. ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். எதனா கொஷின்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸோ நல்லதே கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதே மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன யாரையும் காணோம், என்னாச்சுன்னே தெரியல. எல்லோரும் பிஸியாக இருக்காங்களா? தேர்ஸ்டே தானே இன்றைக்கி. சாட்டர்டே சண்டேனா கூட ஓகே, ஆனால் தேர்ஸ்டேவே யாரும் காணோம், என்னன்னு தெரியல. எஸ் கைஸ், ஜாயின் பண்ணுங்கள். நம்ம லைவில் ஜாயின் பண்ணுங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க, நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸே பண்ண மாட்டீங்க, ஏன்? கமெண்ட்ஸ் பண்ணால் தானே எனக்கு தெரியும். யாருமே கமெண்ட்டே போட மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க, ஏன்? கமெண்ட் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ், லைக் பண்ணி பாருங்கள்.
ஸோ ஓகே, நம்ம லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நான் யாரும் வரலை. ஸோ எஸ், லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். முடிஞ்சால் நான் அப்புறம் போடுறேன், இல்லை கண்டிப்பாக நாளைக்கு காலைல லைவ் போடுறேன். ஓகேவா? So take care, bye, good night, sweet dream guys. மூணு பேர் வந்து லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அதுக்கு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் அதே மாதிரி ஆலில் போட்டுக்கோங்க. நான் போகிற வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்களும் பார்த்துட்டு என்டர்டெயின் ஆகலாம். So take care, bye, good night, sweet dream guys. நல்லா சாப்பிடுங்க, இனிய இரவாக அமையட்டும், நல்ல கனவுகளாக வரட்டும். ஸோ நாளை சந்திப்போம்.